அனிருத் காவ்யா காதல் கிசுகிசு பின்னணியில என்ன நடக்குது? சன் டிவி குழும தலைவர் கலாநிதி மாறனோட பொண்ணு காவ்யா மாறன் இசையமைப்பாளர் அனிருத்தை காதலிச்சிட்டு வரதா இணையத்துல தகவல்கள் பரவிட்டு வருது. பிரபல சினிமா பத்திரிகையாளர் பயில்வான் ரங்கநாதனும் இந்த தகவலை உண்மையா இருக்கலாம் அப்படின்னு பகீர் தகவலை சொல்லிட்டு வரக்கூடிய நிலையில சோசியல் மீடியாவில் இது பேசுபொருளா மாறி இருக்கு. சமூக வலைதளங்கள்ல பரவக்கூடிய இந்த செய்தி உண்மையா இல்ல வதந்தியா அப்படின்னு தெரியல. ஒரு ஆணும் ஒரு பொண்ணும் காதலிக்கிறது அப்படிங்கிறது சகஜமான ஒண்ணுதான். ஆனா இதுல பேசு பொருளாகி இருக்கிறது இவரோட தகுதிதான். அனிருத் ரொம்ப பெரிய இசையமைப்பாளரா இருந்தாலும் கலாநிதி மாறன் குடும்பத்தோட சேர்த்து பார்க்கவே முடியாது. ஏன்னா அவ்வளவு பணமும் அரசியல் செல்வாக்கும் அவங்களுக்கு இருக்குது. அனிருத் காவ்யாவை விரும்புறாரா இல்ல காவ்யா அனிருத்தை விரும்புறாங்களா அப்படிங்கிற விஷயம் கூட சீக்கிரத்திலேயே உலகத்துக்கு தெரிய வந்துரும். காவ்யா விரும்பினா இந்த கல்யாணம் நடக்கும். காவ்யா விரும்பல அப்படின்னா வதந்தியோட இந்த செய்தி முடிஞ்சு போகும். இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பல செய்திகள் வருது. ஆனா அப்படி வரக்கூடிய செய்திகள் எல்லாமே பொய்யாதான் இருக்குது. அதுல உண்மைத்தன்மை இருக்கிறது இல்ல. அப்படியே இந்த செய்தி உண்மையா இருந்தாலும் இந்த கல்யாணம் நிச்சயமா நடக்கும். ஏன்னா கருணாநிதியோட குடும்பம் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சதில்ல. காதலிக்கிறதா சொன்னா அவங்கள கல்யாணம் செஞ்சு வச்சிடுவாங்க. இன்னைக்கு தென்னிந்திய மொழிகள்ல சன் தொலைக்காட்சி ஆதிக்கம் செலுத்திட்டு வருது. இப்படி ஒவ்வொரு சேனல்ல இருந்தும் ஒரு மாசம் வருமானம் மட்டும் 10 கோடிக்கு மேல வருது. இப்படி உலகம் முழுக்க பல இடங்கள்ல இருந்து பணம் வந்துகிட்டே இருக்கு. காவியாவுக்கு இப்போ 32 வயசாகுது. இது வரைக்கும் ஏன் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு தமிழா தமிழா பாண்டியன். ஆனா இந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமா அனிருத் எனக்கு கல்யாணமா அப்படின்னு தன்னோட சமூக வலைதள பக்கத்துல போட்டிருக்கக்கூடிய பதிவும் இப்போ வைரல் ஆயிட்டு வருது.